சமீபத்தில் Ajith அவர்களுக்கு பத்மபூஷன் அவார்ட் கிடைச்சிருந்தது. இந்த அவார்டு Ajith அவர்களுக்கு கிடைச்ச உடனே நிறைய விஜய் ரசிகர்கள் வந்து நிறைய மீம்ஸுகள், நிறைய போஸ்ட்டுகளை சோசியல் மீடியாக்களில் பதிவிட்டுருக்காங்க. அதில் முக்கியமாக நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Ajith அவர்கள் வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டாக இருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து இந்த விருது கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இத்தனை வருஷமாக Ajith நடிக்கிறாரு, அப்போல்லாம் அவருக்கு வந்து இந்த விருது கொடுக்கல, இப்போ தான் அவருக்கு வந்து இந்த விருது கொடுத்துருக்காங்க. அதற்கு காரணம் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதனால் Ajith அவர்களுக்கு இப்போ இந்த விருது கொடுத்தோன்னா தான் விஜயோட அரசியல் வருகையை டம்மி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த அவார்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. உண்மையிலேயே இவங்கெல்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிறாங்களா அல்லது தெரியாமல் பேசுகிறாங்களா அப்படின்னு தெரில. Ajith அவர்களுக்கு இந்த அவார்ட் கொடுத்துருக்கிறது மத்திய அரசு. விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறது தமிழ்நாட்டில். அவர் வந்து முதல்வராகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்திருக்காரு. ஒருவேளை இந்த அவார்டை டிஎம்கே கவர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இவங்க சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. மத்திய அரசாங்கம் கொடுத்த அவார்டுக்கும் விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? விஜய் பிஎம்மாவாக ஆக போகிறாரு. சரி, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இத்தனை வருஷம் கழித்து Ajith துக்கு ஏன் கொடுக்குறாங்க, முன்னாடியே கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்தில் தான் கிடைக்கும். எல்லாருக்கும் படம் நடிக்க வந்த உடனே அல்லது சில வருடங்களே கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சிவாஜி கணேசன் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தான் கிடைச்சிது. சூப்பர் ஸ்டாருக்கு வந்து ரெண்டாயிரத்தில் தான் கிடைச்சிது. விஜயகாந்த் அவர்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் கொடுத்துருக்காங்க. கமல்ஹாசன் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்த உடனே பத்மபூஷன் போன்ற ஒரு மிக உயரிய விருதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் விஜய் ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் பதிவிடும்போது கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பதிவிடும்படி தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.